கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம யோசுவா 8 அதிகாரங்கள் பார்த்தோம். 8 அதிகாரத்தில் யோசுவா வந்து எரிகோவுக்கு ஆய்க்கு செய்ததை நம்ம பார்த்தோம். எரிகோவுக்கு யுத்தம் பண்ணி வேவு பார்த்து எரிகோவை சங்கரித்ததை பார்த்தோம். ஆயிக்கு வேவு அனுப்பி ஆயியை முறியடித்ததை பார்த்தோம். இப்போ வந்து எரிகோவுக்கும் ஆயிக்கும் செய்து ராஜாக்களை கொன்று மக்கள்லாம் கொன்று பட்டணத்தெல்லாம் தீக்கொளுத்தி எடுத்து வந்ததை பார்த்ததை இப்போ வந்து என்னன்னா யோர்தானுக்கு இப்புறத்துல மலையில பள்ளத்தாக்குகள்ல குடியிருக்கிறதான லீபோனுக்கு எதிரான சமுத்திரத்தில் கரையெங்குமில்ல ஏத்தியர். எங்க மலையில பள்ளத்தாக்குல சமுத்திரத்துல கரையோரத்துல இருக்கிறதான ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர், அப்படி 7 விதமான மக்கள். ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர், இப்படிப்பட்ட ஜனங்களும் விட்டுதான் 7 விதமான ஜாதி மக்கள் என்ன செய்யறாங்கன்னா மலையிலையும் பள்ளத்தாக்குலையும் சமுத்திரத்தில் கரையிலையும் இருக்கிறாங்க. இப்ப இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும்? முதலாவது யுத்தம் பண்ணி அவங்கள ஜெயிக்கணும். அப்ப ஏன்னா கர்த்தருக்கு விரோதமா இருக்கிறவங்க இவங்களெல்லாம் யுத்தம் ஜெயித்தாதான் இவங்க இடத்த என்ன செய்ய முடியும், நம்ம சுதந்திரிக்க முடியும். நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வரோம். அங்க இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்துல இருந்து வரும்போது என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு விதமான சீகோன் இடம் கொடுக்கல, பாசான் ராஜா ஓக்கு இடம் கொடுக்கல. அவங்க வர்றதுக்கு வழிதான் கேட்டாங்க. வழி கொடுக்காததுனால அவங்க யுத்தத்துக்கு வந்தாங்க. அவங்களே உங்களோட யுத்தத்துக்கு வந்தாங்க. அதனால இவங்க முறியடிச்சு அந்த பட்டணத்துல சுதந்திரிச்சாங்க. அது 2.5 கொத்தத்து கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அது யோர்தானுக்கு அப்புறத்துல. இப்ப யோர்தானுக்கு இப்புறத்துல இந்த 7 விதமான ஜாதி மக்கள் இருக்கிறாங்க. இப்ப இவங்கள முறியடிச்சாதான் இவங்க என்ன செய்ய முடியும், அங்க என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். அதனால இப்போ ஏற்கனவே என்ன செஞ்சுட்டு எரிகோவுக்கு போனாங்க. எரிகோவில் என்ன செஞ்சாங்க, யுத்தம் பண்ணி எரிகோவை ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. அடுத்துல ஆயிக்கு போனாங்க. ஆயியை என்ன செஞ்சுட்டாங்க, யுத்தம் பண்ணி அதையும் ஜெயிச்சு எடுத்தாச்சு. இப்ப அந்த செய்திகள் எல்லாம் இப்ப இந்த 7 ராஜாக்கள் என்ன செய்றாங்க, கேள்விப்படுறாங்க. இப்ப கேள்விப்பட்டோன்னே இவங்க என்ன செய்தாங்க, ஒருமனப்படுறாங்க. ஒருமைப்பட்டு யோசுவாவோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடும் யுத்தம் பண்ண என்ன செய்றாங்க, அவங்களே கூடி வராங்க. இப்படி ஒவ்வொருவரும் அவங்களா என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ண கூடி வராங்க. அப்படி கூடி வந்த உடனே இப்ப எரிகோவுக்கும் ஆய்க்கும் யோசுவா செய்ததை கிபியோன் குடிகள் என்ன செய்றாங்க, கேள்விப்படுறாங்க. கிபியோன் குடிகள்னா அந்த ஏவியர், நம்ம பார்த்தாலும் 7 வித ஜாதிகள் பார்த்தாலும் ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர் பார்த்தோம்னா அந்த ஏவியருக்கு பேர் தான் கிபியோன் குடிகள். இவங்க என்ன செய்றாங்க, இந்த சீயோனுக்கும் பாசானுக்கும் இதெல்லாம் செய்ததை இவங்க என்ன செய்றாங்க, எரிகோவுக்கும் ஆய்க்கும் செய்ததை என்ன செய்றாங்க, இவங்க கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டதுனால இவங்க ஒரு தந்திரமான ஆலோசனை பண்றாங்க. என்ன ஆலோசனை பண்றாங்கன்னா, இவங்க வந்து தங்களை ஒரு ஸ்தானாபதிகள் போல என்ன செய்றாங்க, இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட காட்டுறாங்க. எப்படின்னா, ஒரு பழைய ரெட்டு பைகள், பழைய பைகள் எடுத்து வச்சிருக்காங்க. பீரலும் பொத்தலுமான பழைய திராட்சை ரச துருத்திகளை வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன செய்றாங்க, தங்கள் கழுதையின் மேல் என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க.
தங்கள் கழுதைகள் மேல வச்சு பழுது பார்க்கப்பட்ட பழைய பாதரட்சைகள், பழுது பார்க்கப்பட்ட பழைய பாதரட்சைகளை என்ன செய்றாங்க, தங்கள் கால்களின் மேல் என்ன செய்றாங்க, போடுறாங்க. பழைய பையி, பழைய திராட்சை ரசம், இதெல்லாம் திருத்தி இதெல்லாம் வச்சுக்கிட்டு கழுதையின் மேல வச்சு பழுது பார்க்கப்பட்ட பழைய பாதரட்சை செருப்பு என்ன செய்றாங்க, கால்களில் போட்டுட்டாங்க. அடுத்தல பழைய வஸ்திரத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, உடுத்தி கொண்டாங்க. உடுத்திட்டு வழிக்கு அவர்கள் என்ன செய்றாங்க, கொண்டு போன அப்பெல்லாம் உலர்ந்ததும் பூசண புத்ததுமா இருந்துச்சாம். இப்படி என்ன செய்றாங்க, தந்திரமான யோசனை பண்றாங்க. பழைய ரெட்டு பைய, பழைய திராட்சை துருத்தி, அடுத்தல பழுது பார்க்கப்பட்ட செருப்பு, அடுத்தல பழைய வஸ்திரம், அடுத்தல பழைய அப்பம், பூசண புத்த அப்பம், இதெல்லாம் என்ன செய்றாங்க, ஆயத்தம் பண்றாங்க. இப்படி ஆயத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன செய்றாங்க, தந்திரமா என்ன செய்றாங்க, கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு யோசுவா இடத்துல என்ன செய்றாங்க, யோசுவா வந்து கில்காலில் தான் இப்ப வந்து என்ன செய்றாரு, இருக்கிறாரு. இருக்கிறத பார்த்தோன்னா அந்த கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு என்ன செய்றாங்க, இவங்க ஆட்களை அனுப்புறாங்க. ஆட்களை அவங்க வந்து என்ன செய்றாங்க, நாங்க யோசுவா இடத்துல போய் அவர்களையும் இஸ்ரேல் மனுஷன் நோக்கி சொல்றாங்க, நாங்க வந்து என்ன செய்றோம், தூர தேசத்துல இருந்து ஆட்களை அனுப்பல, இவங்களா வராங்க. நாங்க என்ன செய்றோம், தூர தேசத்துல இருந்து நாங்க வந்திருக்கோம், அதனால எங்களோட என்ன செய்ய நீங்க உடன்படிக்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன்னா இவங்க ஜீவனுக்கு பயந்துட்டாங்க, நம்முடைய தேசத்தையும் நிச்சயமா யுத்தம் பண்ணி என்ன செஞ்சிருவாங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்க, நம்மளை பட்டய கருக்கினால் கொண்டு போட்டாங்க, தீ கொளுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க தந்திரமான ஆலோசனை பண்ணி என்ன செய்றாங்க, அவங்களோட உடன்படிக்கை பண்ணிட்டா நம்மளை என்ன செய்ய கொண்டு போட மாட்டாங்க. அது நம்ம இப்படி வேஷம் மாதிரி போனா தான் நம்ம என்ன செய்ய முடியும், தூரத்துல உள்ளவங்கன்னு சொல்லி இருப்பாங்க, இல்லைன்னா நம்மளை கொண்டு போட்டுருவாங்கன்னு பயந்து போய் தான் அவங்க தந்திரமான ஆலோசனை பண்ணி என்ன செய்றாங்க, அந்த கிபியோன் குடிகளாகிய ஏவியர்கள் என்ன செய்றாங்க, போறாங்க. அங்க போய் என்ன செய்றாங்க, நாங்க வந்து தூர தேசத்துலேருந்து வரோம், எங்களோட உடன்படிக்கை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இஸ்ரேல் மனுஷர்கள் சொல்றாங்க, நீங்க எங்களோட நடுவுல தான் நீங்க என்ன செய்யுங்க குடியிருக்கிறீங்க, நாங்க எப்படி உங்களோட உடன்படிக்கை பண்ண முடியும் அப்படிங்க. நீங்க எங்களோட தான் குடியிருக்கீங்க, நாங்க எப்படி உங்களோட உடன்படிக்கை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஏன்னா இவங்க தான் தூரத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, இஸ்ரேல் ஜனங்கள் தான் தூரத்துல இருந்து வந்திருக்காங்க. அப்ப இவங்க இங்க உள்ள மக்கள் தான் சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க கேக்குறாங்க, நீங்க இங்க உள்ளவர்களா இருந்துச்சு எங்களோட உடன்படிக்கை பண்ணலாம்னு சொல்லி வந்திருக்கீங்களா, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ எங்களோட நீங்க நடுவுல தான் இருக்கிறீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, யோசனைக்கு சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு அடிமையர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க உங்களோட உடன்படிக்கை பண்ண வந்திருக்கோம், அதனால எங்களோட சேர்ந்து என்ன செய்யுங்க, எங்களை உடன்படிக்கை பண்ணுங்க, நாங்க தூர தேசத்துல வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க நடுவில் இருக்குன்னு சொன்னாலும் கேட்க எங்களோட உடன்படிக்கை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க யோசுவா நோக்கி சொல்றாங்க, நாங்க வந்து உங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன சொன்னாலும் நாங்க கேட்போம், அதான் உங்களுக்கு என்னது அடிமையா இருப்போம் அப்படிங்கிறாங்க. அப்ப யோசுவா சொல்றாரு, நீங்க யாரு, நீங்க எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி யோசுவா என்ன செய்றாரு, கேட்கிறாரு. அதற்கு அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் பிரஸ்தாபத்தை நாங்க கேட்டோம். கர்த்தருடைய நாமத்தின் பிரஸ்தாபத்தை கேட்டு, ஏன்னா அவர் என்ன ஒவ்வொரு ஊர்களுக்கும் என்னென்ன செய்யறத நாங்கள் என்ன செய்தோம், கேள்விப்பட்டோம். அதனால நாங்க என்ன செய்றோம், உமது அடியாராய் நாங்கள் என்ன செய்றோம், தூர தேசத்துல இருந்து நாங்க வரோம். வந்து உங்களுடைய கீர்த்தியையும் நீங்க எகிப்துக்கு செய்ததையும் எஸ்போன் ராஜா சீகோனுக்கு செய்ததையும் அஸ்தரோத்தில் இருக்கிற பாசான் ராஜா ஓகுக்கு செய்ததையும் அடுத்தல யோர்தானுக்கு அப்புறத்திற்கு எமோரியன் 2 ராஜாக்களுக்கு செய்ததையும் நாங்க என்ன செய்தோம், நாங்க கேள்விப்பட்டோம். அதனால நாங்கள் என்ன செய்றோம், ஏன்னா இவங்களோட யுத்தம் பண்ணி இவங்களை ஜெயிச்சிட்டாங்களா, அதான் இவங்களுக்கு அது நாங்க இவங்க செய்ததில் நாங்க கேள்விப்பட்டோம். அதனால எங்கள் மூப்பரும் எங்கள் தேசத்து குடிகள் எல்லாரும் என்ன செய்றோம், எங்களை நோக்கி சொன்னாங்க, நம்முடைய கைகளை நம்ம என்ன செய்றோம், வழிக்கு ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு நம்ம அவர்களோட போவோம், நம்ம அவங்க அவர்களை அடியாராகவும் நம்ம அவர்களோட நினைச்சு உடன்படிக்கை பண்ணுவோம்னு சொல்லி எங்களுடைய மூப்பர்களும் எங்களுடைய தேசத்து குடிகளும் எங்களோட பேசி கொண்டாங்க. அதன்படியாக நாங்கள் உங்களோட உடன்படிக்கை பண்ண வந்திருக்கிறோம். நாங்கள் அங்கிருந்து புறப்படுற நாள்ல நாங்கள் செஞ்ச அப்பம் வழிப்பிரயாணத்துக்கு நாங்கள் என்ன செஞ்சோம், அப்பம் சுட்டு சுட சுட நாங்கள் என்ன செஞ்சோம், சுட்டு எங்கள் வீட்டிலேருந்து எடுத்து கொண்டுட்டு வந்தோம். அதெல்லாம் இப்போ பாருங்க உலர்ந்து போயிட்டு பூசணம் புத்து போயிட்டு உலர்ந்து பூசணம் புத்து தான் ஆயிற்று. நாங்கள் எங்கள் திராட்சரச துருத்தியை நிரப்பும் போது அது எது எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு, புதிதாக இருந்துச்சு. ஆனால் இது பாருங்க, நாங்கள் திராட்சரச துருத்தி வச்சிருந்தது கிழிஞ்சு போயிடுச்சு. அதுபோல எங்கள் வஸ்திரங்களும் எங்கள் பாதரட்சிகளும் நெடுந்தூர பிரயாணத்தினால நாங்கள் வந்ததுனால அது கூட எங்களுக்கு என்ன செய்யுது, பழசா போயிற்று அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னோடனே இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாமே என்ன செய்வாங்க, கர்த்தர் இடத்துல ஆலோசனை கேட்பாங்க. ஆனா இந்த விதத்துல என்ன செய்யணும்னா கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்கவே இல்லை, எதுவுமே கேட்கவே இல்லை யோசுவாவும் இஸ்ரேல் ஜனங்களும் எதுவுமே கர்த்தர் இடத்துல கேட்காதபடிக்கு இவங்க என்ன செய்றாங்க, இவங்க போஜன பதார்த்தம் என்ன செய்றாங்க, பாக்குறாங்க, பூசணம் 10 பேர் இருக்கு. அதனால அதை என்ன செய்றாங்க, தங்கள் கைகளை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு யோசுவா அவர்களோட என்ன செய்றான், சமாதானம் பண்றான். உண்மையிலே அவங்க என்ன செய்றாங்க, தூரத்துல இருந்து வந்தவங்க தான், அதனாலதான் சாப்பாடுலாம் பூசணம் பத்துட்டு அப்படின்னு சொல்லி அவங்களோட என்ன செய்றாங்க, யோசுவாவும் என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்களோட என்ன செய்றாங்க, அவங்களோட உடன்படிக்கை பண்றாங்க. உடன்படிக்கை பண்ணி கொண்டாங்க. இப்ப யோசுவா அவர்களோட என்ன செய்றான், சமாதானம் பண்ணி அவர்களோட உடன்படிக்கை பண்ணினதுனால இப்ப அதுக்கு சபையில் உள்ள பிரபுக்களும் என்ன செய்றாங்க, இவங்களுக்கு ஆணையிட்டு கொடுத்துட்டாங்க. யோசுவா வந்து யோசுவோட அவங்க உடன்படிக்கை பண்ணாங்க. சபையில் உள்ள மக்களும் அவங்களுக்கு என்ன செய்றாங்க, ஆணையிட்டு கொண்டுட்டாங்க. நாங்க உங்களை என்ன செய்ய மாட்டோம், ஒன்றும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட என்ன செஞ்சுட்டாங்க, உடன்படிக்கை பண்ணது மட்டுமில்ல ஆணை உறுதி சத்தியம் வாக்கு என்ன செய்தாங்க, வாங்கிக்கிட்டாங்க. இப்போ இதெல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. இந்த சூழ்நிலை இப்போ இவங்க என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வந்துட்டு இருக்காங்க. வரும்போது 3 நாள் பிரயாணப்பட்டு வந்திருக்கிறாங்க. 3 நாள் பிரயாணப்பட்டு வரும்போது இவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, அங்க தேச நடுவுல என்ன செய்றாங்க, குடியிருக்கிறத பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னா அவங்க சொல்றாங்க, நாங்க எங்க அயலார் என்றும் நாங்கள் நடுவே குடியிருக்கல் என்றும் இவங்க என்ன செய்றாங்க, கேள்விப்படுறாங்க.
அப்போ இவங்க சொல்றாங்க, இஸ்ரவேல் புத்திரர்கள் பிரயாணம் பண்ணல மூன்றாம் நாள்ல அவங்க பட்டணத்துக்கு வந்த உடனே அவங்க கேட்குறாங்க, அந்த பட்டணத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னா கிபியோன் மக்கள் இருக்காங்க, கெபிரா மக்கள், பேரோத்து, கிரியாத்யாரிம் என்பவர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு இஸ்ரவேல் தேவனாய கர்த்தர் பேரில் என்ன செஞ்சுட்டாங்க, ஆணையிட்டு கொடுத்துட்டாங்க. சபையின் பிரபுக்கள் கர்த்தர் நாமத்துல என்ன செய்றாங்க, உங்க ஆணையிட்டு கொடுத்துட்டாங்க உடன்படிக்கை பண்ண சொல்லி கேட்டு வந்ததுனால. அதனால இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன செய்றாங்க, அவங்கள என்ன செய்றாங்க, சங்காரம் பண்ண முடியல. அதனால சபையார் எல்லாரும் சொல்றாங்க, பிரபுக்கிட்ட என்ன செய்றாங்க, முறுமுறுக்காங்க. நீங்க வந்து எப்படி உங்களை நம்ம நடுவுல தானே இருக்கிறாங்க, இவங்க வந்து தூர தேசம் வந்தவங்கன்னு சொல்லி இவங்கள்ட்ட நீங்க ஏமாந்துட்டீங்க, எப்படி நீங்க அவங்களோட உடன்படிக்கை பண்ணது அப்படின்னு சொல்லி இப்ப இஸ்ரவேல் சபை மக்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. யோசுவாட்ட பிரபு கிட்ட முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த பிரபுக்கள் உடனே என்ன செய்றாரு, சபை மக்களை பார்த்து சொல்றாரு, நீங்களும் நாங்கள் இஸ்ரவேல் தேவனாய கர்த்தர் பேரில் நாங்கள் அவனுக்கு என்ன செஞ்சுட்டோம், ஆணையிட்டு கொடுத்துட்டோம், அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரபுக்கள் சொல்றாங்க. அப்புறம் வந்து சொல்றாங்க, கடுங்கோபம் வந்து நம்ம வராதபடிக்கு, பிரபுக்களே சொல்றாங்க, கடுங்கோபம் நம்ம வராதபடிக்கு நாம் அவர்களுக்கு இட்ட ஆணை நிமித்தம் நாம் அவர்களை என்ன செய்யணும், உயிரோட வைக்கணும், அதனால அவர்களுக்கு நம்ம ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி யோசுவா சொல்றாரு. யோசுவா என்ன சொல்றாருன்னா, பிரபுக்களாய் நாங்கள் அவர்களுக்கு சொன்னபடி, யோசுவாவும் பிரபுக்கள் வந்து என்ன செய்றாங்க, நாங்கள் வந்து அவர்களுக்கு சொல்லிட்டோம், சொன்னபடி அவர்கள் உயிரோடு இருந்து சபையார் எல்லாருக்கும் விறகு வெட்டுறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் இருக்க கடவர்கள் அப்படின்னு சொல்லி பிரபுக்கள் அவரோட சொல்றாங்க. ஏன்னா நாங்கள் உடன்படிக்கை பண்ணனால அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் எழுதி கொடுத்துட்டோம். அதனால நம்ம என்ன செய்யணும், அவங்க நமக்கு என்னைக்கு அடிமை தான், அவங்க என்ன செய்யற மாதிரி சபை மக்களாக நமக்கு என்ன செய்றாங்க, ஒரு விறகு வெட்டுறவர்களா இருப்போம், தண்ணீர் எடுக்கிறவர்களாக அவங்களை என்ன செய்வோம், நம்ம வைப்போம் அப்படின்னு சொல்லி பிரபுக்கள் என்ன செய்றாங்க, சபை மக்களோட சொல்றாங்க. அப்படி சொல்றாங்க. இப்ப யோசுவா வந்து உடனே என்ன செய்யறா, அவர்களை அழைப்பிக்கிறான். அழைப்பிச்சு, நீங்கள் எங்க நடுவுல தானே குடியிருக்கிறீங்க, எங்க நடுவுல குடியிருந்துட்டு நீங்க என்ன செய்றீங்க, வெகு தூரத்திலிருந்து வந்தவங்கன்னு சொல்லி எங்கிட்ட போய் சொல்லிட்டேங்க, ஏன் எங்களை வஞ்சித்தீங்க அப்படின்னு சொல்லி யோசுவா இப்ப என்ன செய்யறான்னா, அந்த ஏவியர் ஆகிய கிபியோன் குடிகளை பார்த்து கேட்கிறாரு. சொல்றாரு, நீங்க வந்து சபிக்கப்பட்டவங்கிற, ஏன்னா இவங்களை ஏமாத்திட்டு வந்துட்டாங்கல்ல, அதனால நீங்க சொல்றாங்க, நீங்க சபிக்கப்பட்டவர்கள் தான், என்னோட தேவருடைய ஆலயத்துக்கு நீங்க என்ன செய்றீங்க, ஆலயத்துக்கு விறகு வெட்டணும், அடுத்தல தண்ணீர் எடுக்கணும், ஆலயத்துக்கு விறகு வெட்டணும், தண்ணீர் எடுக்கணும், மான பணிவிடைக்காரரா நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ஊழியம் உங்களை விட்டு ஒரு நாள் என்ன செய்யுது, நீங்க விண்டாது, நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னைக்கு என்ன செய்யணும்னா, அங்க ஆலயத்துக்கு தண்ணீர் எடுக்கணும், ஆலயத்துக்கு விறகு வெட்டணும், அப்படி ஒரு பணிவிடைக்காரனா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசுவா என்ன செஞ்சுட்டாரு, ஜனங்கிட்ட சொல்லிட்டாரு. சொன்னோடனே இப்ப யோசுவாவுக்கு பிரயத்தனமாக அந்த தேசத்துக்கு பேர் தேசத்து குடிகளாகி ஏவியர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, சரி நாங்க வந்து எங்க தேசத்து குடிகளை உங்க முன்பாக அழிக்கவும் உங்கள் தேவனாய கர்த்தருடைய தாசனாகிய மோசேக்கு நீங்க கட்டளையிட்டதுமான நிச்சயமாக அது அறிவிக்கப்பட்டதுனால நாங்க எங்க செய்றோம், எங்க ஜீவன் மித்தம் நாங்க உங்களுக்கு என்ன செஞ்சிட்டோம், மிகவும் பயந்துட்டோம், பயந்து நாங்க இந்த காரியத்தை செஞ்சோம் அப்படிங்கிறோம்.
பயந்து நீங்க தேசத்தெல்லாம் உங்க கையில கர்த்தர் ஒப்பு கொடுக்குறாரு. அதனால மோசே உங்களுக்கு கட்டளை விட்டபடி நீங்க என்ன செய்வீங்க, எல்லாத்தையும் அழிச்சிருவீங்க. அதனால எங்க ஜீவன் நிமித்தம் தான் நாங்க என்ன செய்யறோம், உங்களுக்கு பயந்து காரியத்தை செய்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்றாங்க. இப்போதான் இதோ நாங்கள் என்ன செய்றோம், உங்களுடைய கையை நாங்கள் என்ன செய்றோம், ஒரு அடிமையா இருக்கிறோம். அதனால உங்களுடைய பார்வைக்கு எங்களுக்கு என்னது நன்மையும் நியாயமாய் தோன்றுறபடி எங்களுக்கு செய்யுங்கிறாங்க. நாங்க உங்களோட கையில தான் இருக்கிறோம், அதனால உங்களுக்கு என்ன தோணுதோ அதன்படி நீங்க எனக்கு செஞ்சுக்காங்க செஞ்சுக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்படி சொன்னோடனே இப்ப யோசுவா அவர்களுக்கு சொல்றான், இஸ்ரவேல் புத்திரர் அவர்களை கொன்று போடாதபடிக்கு அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கைக்கு அந்த கிபியோன் குடியில ஏவியரை என்ன செஞ்சுட்டாங்க, யோசுவா பாதுகாத்துட்டாரு. ஏன்னா அவங்க வந்து கோபத்துல இருக்காங்க, கொன்று போட்டுறக்கூடாது இல்லை. அதனால அவங்க கையில வச்சுட்டு விலைக்கு பாதுகாத்துட்டு அவங்க உடன்படிக்கை பண்ணிட்டோம், ஆணையிட்டுட்டோம், அதனால நம்ம நினைச்சக்கூடாது, அவர்களை கொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களோட அவங்க கைக்கு தப்பிச்சிட்டாரு யோசுவா. இந்நாள் மட்டும் இருக்கிறபடியே அதனால அவர்கள் சபைக்கும் கர்த்தர் தெரிந்து கொள்ள இடத்துல இருக்கிற அவருடைய பலிபீடத்துக்கும் என்ன செய்றாங்க, இவங்க விறகு வெட்டர்களாகவும் தண்ணி எடுக்கிறவர்களும் ஆக்கிட்டாங்க யோசுவா. எப்படி அப்படி கிபியோன் குடிகளை என்ன செய்றாங்க, அடிமையா இருக்கிறாங்க. இது வந்து 9வது அதிகாரம். அடுத்தல 10வது அதிகாரம் என்ன அப்படின்னா, யோசுவா வந்து என்ன செய்றான், ஆய ராஜாவை பிடிச்சு கொன்னுட்டான். அடுத்தால எரிகோ ராஜா பிடிச்சு கொன்னுட்டான். மக்கள் எல்லாம் பட்டணத்தை தீ கொளுத்துனது ஆய்க்கும் எரிகோக்கும் செஞ்சதெல்லாம் கிபியோனின் குடிகள் என்ன செய்றாங்க, இஸ்ரவேலோட சமாதானம் பண்ணிட்டாங்க. அவங்க எரிகோவை பிடிச்சிட்டாங்க, ஆயத்தம் பண்ணி பிடிச்சிட்டாங்க. அடுத்ததா கிபியோன் குடிகளாகிய இஸ்ரவேலோட என்ன செய்றாங்க, இவங்க சமாதானம் பண்ணிட்டாங்க, அவங்களோட வாசமா இருக்கிறாங்க. அதனால எருசலேம் ராஜாவாகிய அதோனிசேக்கு, எருசலேம் தேசத்துல அதோனிசேக்கு என்ன செய்றா, ராஜாவா இருக்கிறான். அவன் வந்து என்ன செய்றான், இப்படி உங்களுக்கு செய்தெல்லாம் கேள்விப்படுறான். எரிகோ ஆய்க்கு செய்தது, கிபியோன் குடிகள் எல்லாம் உங்களோட உடன்படிக்கை பண்ணின செய்தியெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, இப்ப எருசலேமின் ராஜா அதோனிசேதேக்கு என்ன செய்தான், இதை கேள்விப்படுறான். எருசலேம் தேசத்துல ராஜாவாகி அதோனிசேதேக்கு கேள்விப்படுறான். அது கேட்டுட்டு என்ன செய்யறான்னா, இப்ப கிபியோன் ராஜதானி பட்டணங்கள் ஒன்றை போல பெரிய பட்டணமா என்ன செய்தான் இந்த கிபியா இருந்துச்சா. அதனால ஆயி பார்க்கல என்ன செய்யுது, இது பெரிதும் பலத்ததுமா இருக்குது இந்த கிபியோன். அப்படி இருந்ததுனால இவங்க மனுஷர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, பராக்கிரமசாலியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன செய்றாங்க, எருசலேம் குடிகள் வந்து பயப்படுறாங்க. கிபியோன் குடிகள் ஆயியை விட பெரிய பட்டணம், ஆயியை விட ஜனத்தொகை அதிகம் உள்ளவங்க பலசாலியா இருக்கிறாங்க. அப்படி அதனால இவங்க அவங்களோட உடன்படிக்கை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல என்ன செய்றாங்கன்னா, இப்ப அவன் அவர்களை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்க நிறைய இவங்க தனியா போனா நினைச்ச முடியாது, முறியடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான ராஜாக்களை கூப்பிடுறாரு.
கிபியோன் குடிகள் என்ன செய்றாங்க? இஸ்ரேல் ஜனங்களோட என்ன செய்றாங்க? உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. அதனால நம்ம என்ன செய்றோம்? அவங்க பலவான்கள், அதனால அவங்களை என்ன செய்யணும்? எப்படியாவது அழிக்கணும். அதனால நீங்க எங்களோட சேர்ந்து வாருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், கேட்கறதுக்கு ஒரு ஆளை என்ன செஞ்சுட்டாரு? அனுப்பிவிட்டுருக்காரு. அப்படி அனுப்பிவிட்டோன்னே அது யாருன்னா எருசலேம் ராஜா அதோனிசேதேக்கு தான் அனுப்பியிருக்காரு. எங்க? எப்ரோன் ராஜா ஓகாமுக்கும், யர்மூத்தின் ராஜா பீராமுக்கும், லாயிசின் ராஜாவாகிய எப்பியாவுக்கும், எக்லோன் ராஜாவாகிய தெபீருக்கும் என்ன செய்யறோம்? ஆள் அனுப்புறோம். ஆள் அனுப்பி நாங்கள் என்ன செய்றோம்? கிபியோனை நாங்கள் சங்கரிக்கும்படி நீங்க எங்க இடத்துல வாருங்க, எங்களுக்கு துணை செய்யுங்க கேட்கிறார். எருசலேம் ராஜா நாலு விதமான ராஜா யாரு? எப்ரோன் ராஜா ஓகு, யர்மூத்தின் ராஜா பீராம், லாகீசின் ராஜா எப்பியா, எக்லோன் ராஜா தெபீர். இந்த உங்களுக்கு நாலு விதமான தேசத்தில் உள்ள ராஜாக்களுக்கு என்ன செய்றாரு? ஆள் அனுப்புறார். ஆள் அனுப்பி கிபியோனை சங்கரிக்கும்படி நீங்க எங்களுக்கு என்ன செய்ற, எங்களிடத்துல வந்து எங்களுக்கு துணை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர்கள் யோசுவாவோட இஸ்ரேல் புத்திரரோட என்ன செய்றாங்க? சமாதானம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன செய்ற, அனுப்புறாப்புல. அப்படியே எருசலேம் ராஜா இருக்கிறான், எப்ரோன் ராஜா, யர்மூத்தின் ராஜா, லாகீஸ் ராஜா, எக்லோன் ராஜா, எமோரியர் ஐந்து ராஜாக்களும் கூடிக்கொண்டு அவர்களும் என்ன செய்றாங்க? அவர்களும் அவருடைய சேனை தலைவர்களும் போய் கிபியோனுக்கு முன்பாக என்ன செய்றாங்க? பாளையம் இறங்குறாங்க. பாளையம் இறங்கி ஐந்து விதமான ராஜாக்கள் அவங்களுக்கு விரோதமா இருக்கிறாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. அது பாளையம் இறங்கி இருக்கிறாங்க, யுத்தம் பண்ண ஆரம்பிச்சாங்க. யுத்தம் பண்ண ஆரம்பிச்ச உடனே இப்ப கிபியோன் மனுஷர்கள் என்ன செஞ்சுட்டாங்க? பயந்துட்டாங்க. இப்ப ஐந்து ராஜாக்களோட எருசலேம் குடிகள் வந்திருக்காங்க, இன்னும் நம்மளோட யுத்தம் பண்ணுவாங்க, நம்மளே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு கிபியோன் குடிகளுக்கு என்ன சொல்லி பயம் உண்டாயிற்று. பயம் வந்ததுனால இவங்க நேரம் என்ன செய்றாங்க? இப்போ யோசுவா எங்க இருக்காரு? கில்கால்ல பாளையம் இறங்கி இருக்காரு. அதனால யோசுவா இடத்துல என்ன செய்றாங்க? ஆள் அனுப்புறாங்க. இப்படி ஐந்து விதமான ராஜாக்கள் என்ன செய்றாங்க? எங்களோடு யுத்தம் பண்ண வந்திருக்கிறாங்க, அதனால எங்களுக்கு துணை செய்ய நீங்க என்ன செய்யணும்? நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க? அவங்களுக்கு ஆள் அனுப்புறாங்க. அப்படி ஆள் அனுப்பி நீங்க வரணும்னு சொல்லி கேட்ட உடனே இப்போ யோசுவா என்ன செய்யறான்? அவனுடைய கூட சகல யுத்த மனுஷரும் என்ன செய்றாங்க? பராக்கிரமசாலிகளும் கில்கால இருந்து என்ன செய்றாங்க? புறப்பட்டு போறாங்க. யாரு? யோசுவா அவனுடைய கூட சகல யுத்த மனுஷர், ரெண்டாவது யுத்த மனுஷர், ரெண்டாவது பராக்கிரமசாலி, மூணாவது என்னது? கில்கால். யோசுவாவும் அவனுடைய கூட யுத்த மனுஷரும் சகல பராக்கிரமசாலியும் கில்கால இருந்து என்ன செய்றாங்க? போனாங்க. போய் என்ன செய்றாங்க? போறாங்க யுத்தத்துக்கு. ஏன்னா அவங்க வந்து ஹெல்ப்புக்கு உதவிக்கு கூப்பிட்டாங்கல்ல, அவங்களோட உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம உங்க உதவி, உங்களுக்கு வந்து உதவி செய்யணும்ல, அதனால அவங்க என்ன செய்றாங்க? அவங்கள்ட்ட இருந்து கேட்டாங்க நேரம் என்ன செய்றாங்க? கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்காதபடிக்கு இவங்க செய்றாங்க. இப்போ சகல யுத்த மனுஷரும் என்ன செய்றாங்க? பராக்கிரமசாலிகளும் கில்கால்ல இருந்து இப்போ என்ன செய்றாங்க? நேரா புறப்பட்டு போறாங்க. இந்த சமயத்துல கர்த்தர் இப்ப யோசுவாவோட பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, அவர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டாம்? பயப்பட வேண்டாம். அந்த ஜனங்களுக்கு நீ பயப்பட வேண்டாம். உன் கைகளில் அவர்களை என்ன செஞ்சுட்டேன்? நான் ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன் கையில நான் அவங்கள ஒப்பு கொடுத்துட்டேன், அதனால அவர்கள் ஒருவரும் உனக்கு முன்பாக என்ன செய்யல, நிற்பதில்லை அப்படின்னு சொல்றாரு. இப்ப யோசுவா கில்காலிருந்து ரா முழுதும் நடந்து வர்றார். கில்காலிருந்து ரா முழுதும் நடந்து திடீரென என்ன செய்யறான்? அவங்கள்ட்ட வந்தாச்சு. யுத்த மனுஷர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து ரா முழுதும் நடந்து வந்து இப்போ என்ன செய்றாங்க, நேரே என்ன எருசலேம் குடிகள்கிட்ட என்ன வந்தாச்சு. கர்த்தர் அவர்களை என்ன செஞ்சாரு, இஸ்ரவேல் குடிகளுக்கு முன்பாக என்ன செஞ்சுட்டாரு, கலங்க பண்ணிட்டாரு. அதனால அவர்களை என்ன செய்றாங்க, கிபியோனில மகா சங்கரமாக மடங்கெடுத்து பெத்தேரோனுக்கு போகிற வழியில் துரத்தி அசைக்க மட்டும் மக்கள் மட்டும் என்ன செஞ்சுட்டாங்க, முறியடிச்சிட்டாங்களாம். இப்படி ஒவ்வொரு மக்களோட என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ணி அவங்க என்ன செய்றாங்க, ஜெயத்தை எடுத்துட்டு வராங்க. இப்போ வந்து அவங்க சொன்னாங்க, கர்த்தர் வந்து அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக அந்த முறியடித்து வந்த 5 ராஜாக்கள் என்ன செய்றாங்க, தோந்து தோந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து பெத்தோரோனுக்கு போகிற வழியில துரத்தி அசைக்க மட்டும் மக்கெதா மட்டும் என்ன செய்றாங்க, அவங்கள முறியடிச்சிட்டாங்க. அவர்கள் பெத்தோர்லேருந்து இறங்குற வழியில இஸ்ரேலுக்கு முன்பாக என்ன செய்றாங்க, ஓடி போறாங்க. ஓடி போகும்போது கர்த்தர் வானத்திலிருந்து என்ன செய்றாருன்னா ஒரு பெரிய கற்களை என்ன செய்றாரு, விழ பண்றாரு. அந்த கற்களை விழ பண்ணதுனால இப்ப என்ன செய்றாங்க, அந்த இஸ்ரேல் குடிகள் அந்த 5 ராஜாக்கள் வந்திருக்காங்களே, இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, பெரிய கற்கள் அவங்க மேல விழுந்ததுனால அவங்க நிறைய பேர் என்ன செஞ்சுட்டாங்க, செத்து போயிட்டாங்க. இப்ப இஸ்ரேல் புத்திரர் என்ன செய்றாங்க, பட்டயத்தினால் கொன்றவர்களை பார்க்கலாம் கல்மழையினால் செத்தவர்கள் தான் என்ன அதிகம். பெரிய கல்மழை உள்ள வச்சிருக்கிறாங்க. உள்ள வச்சு அந்த கல்மழையினால என்ன செஞ்சுட்டாரு, அந்த 5 ராஜாக்கள் யுத்தம் பண்ண வந்தவங்க 5 ராஜாக்கள் என்ன செய்றாங்க, அந்த ராஜாக்களை விட்டுட்டாங்க. அவங்களோட என்ன செய்ய மற்ற ஜனங்களோட யுத்தம் பண்ணி என்ன செய்றாங்க. அதனால கர்த்தர் கல்மழையை அனுப்பி நிமித்தம் அநேகர் என்ன செய்றாங்க, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு, எமோரியரையும் இஸ்ரேலுக்கு முன்பாக ஒப்பு கொடுத்த நாள்ல யோசுவா கர்த்தரை நோக்கி பேசுறான். பின்பு இஸ்ரேல் கரங்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ என்ன செய்து ஆயோன் மேலும் நீ தரித்திருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, சொல்றாரு. ஏன்னா கர்த்தர் பெத்தராலிருந்து இருக்கிற வழியில இஸ்ரேலுக்கு முன்பாக ஓடி போய் அசக மட்டும் அடுத்து பெரிய கற்களை விழ பண்றாரு, அவர்கள் செத்து போயிட்டாங்க. இஸ்ரேல் புத்திரர் பட்டயத்தினால் என்ன செய்றாரு, அவர்களை கொன்றதை பார்க்கலாம் கல்மழையினால் செத்தவர்கள் தான் என்ன செய்றாங்க, அதிகமான பேர் செத்துருக்கிறாங்க. இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு, எமோரியரை என்ன செய்றாங்க, எமோரியரை இஸ்ரேல் புத்திரருக்கு முன்பாக என்ன செய்றாங்க, எமோரியரை இஸ்ரேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுத்தனால யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலின் கரங்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் கரங்களுக்கு முன்பாக நீ என்ன செய்து சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனை ஆயிலின் மேலும் என்ன செய்து பள்ளத்தாக்கின் மேலும் நீங்கள் என்ன செய்யணும், தரித்திருங்கிறார். கர்த்தரை நோக்கி பேசுகிற எமோரியன் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற நாள்ல எமோரியர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்க போறாரு. அந்த நாட்கள் முன்பாக யோசுவா கர்த்தரை நோக்கி என்ன செய்றாரு, பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயில் மேலும் ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் நீங்க என்ன செய்யுங்க, தரித்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்கள் எல்லாம் நீதியை முறையடிக்க மட்டும் அவங்க என்ன செய்றாங்க, தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிகட்டும் மட்டும் சூரியன் நினைச்சிருந்து அப்படியே அந்தந்த நிலைமையில நினைச்சது நிற்குது, சந்திரன் நினைச்சது அந்த நிலைமையில நிற்குது. இது வந்து யாசரின் புத்தகத்தில் நினைச்சுதான் எழுதியிருக்கான். அப்படியே சூரியன் ஒருமிக்க அஸ்தமிக்க தீவிரிக்காதபடிக்கு ஏறக்குறைய ஒரு பகல் முழுதும் ஒரு பகல் முழுவதும் இருந்துச்சுன்னா நடு வானில சூரியன் சேர்ந்து நிற்குது. இப்படி கர்த்தர் ஏழு குத்துகள், இப்போ கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளை வைத்த நாள் இது வரைக்கும் இல்லையா. அந்த எப்படி கர்த்தர் யோசுவாவோட இருந்தாரோ அதே மாதிரி நம்மளோட இருக்க நாமும் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.